ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கதை கேட்கலாமா? சுமார் சுப்பையா. மணி என்ன இருக்கும் நீ புறப்பட்ட போது? சுமார் பதினொன்று மணி இருக்குமுங்க. எவ்வளவு தூரம் ஐயா நீ போன இடம்? இருக்குமுங்க மூணு மைல் சுமாருக்கு. இப்போ என்ன மணி? சுமார் ஒரு மணின்னு நினைக்கிறேனுங்க. முதலாளிக்கு கோபத்தை அதற்கு மேல் அடக்கிக் கொள்ள முடியவில்லை. யார் யா சுத்த மண்டுகமாக இருக்கிற? எதை கேட்டாலும் என்ன கேட்டாலும் சுமார் சுமார், இதுதானே பதில்? ஒரு திட்டவட்டமான பதில், பட்டு வெட்டினபடி கரெக்டாக பதில் வருதா உன் வாயிலிருந்து? தலை நரைச்சிட்டுது, பார்த்தா பரிதாபமாகவும் இருக்குது. ஆனால் உன்னோட போக்கு கொஞ்சம் கூட சரியாக திருப்தியாக தரமாக இல்லையே. என்ன வயசாகுதையா உனக்கு? சுமார் ஐம்பத்தி ரெண்டுங்க. அதுக்கும் அந்த பாழா போன சுமார் தானா? பெரிய சனியனா போச்சு. எத்தனை கை எத்தனை காலுன்னு கேட்டால் கூட சுமார் இரண்டுன்னு சொல்ல போல இருக்குது. உன்னோட மாரடிக்க முடியலையா? நிஜமாத்தான் சொல்கிறேன், நீ என்னோட பொறுமையை ரொம்ப தான் சோதிக்கிற. போயா, இந்த சுமார் சுமார் அழுகிறதை நிறுத்திக்க. ஆமாம், கரெக்டாக இருக்கணும் பதில் தெரியுதா? போ போ. இந்த மாதிரி கோணமானலுங்களை நான் கட்டி மேய்க்கிறதுக்குள்ளே பாதி பிராணன் போயிடுது. நில புலம் தோட்டம் துறவு துணிக்கடை இவ்வளவுக்கும் மேலாக கோயில் தர்மகத்தா. வேலையெல்லாம் உருண்டு திரண்டு ஒரு உருவமாகி வேலாயுத பிள்ளை என்ற பெயருடன் அந்த ஊரில் ஒரு பெரிய புள்ளியாக ஒருவர் இருந்து வருவது விவரம் அறிந்தவர்களுக்கு தெரியும். அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக வேண்டும். நாய் படாத பாடுபடுவதற்கு சொல்லிக்கொண்டு வேலை பார்க்கும் முதியவர் தான் சுமார் சுப்பையா. அப்படி ஒரு சிறப்பு பட்டமே கட்டிவிட்டார்கள் ஊரார். சுப்பையா எதற்கெடுத்தாலும் சுமாராக சுமாராக என்று பேசி வந்த காரணத்தால் அப்படி ஒரு பழக்கம் என்பது அல்ல, அப்படி ஒரு பயிற்சி சுப்பையாவுக்கு. வேலாயுதத்திடம் வேலைக்கு வருவதற்கு முன்பு சுப்பையா வேலை பார்த்த இடத்திலே ஏற்பட்ட பழக்கம் பயிற்சி. அந்த முதலாளியின் பெயர் முத்துச்சாமி. அவர் ஒரு முறை பசுமாடு வாங்கும் வேலையாக சுப்பையாவை அனுப்பி வைத்திருந்தார். வேலைக்கு ஒன்னேகால் படி. சுப்பையா தன் முதலாளியிடம் கூறிய போது முதலாளி ஒரு தடவைக்கு நாலு தடவை கேட்டார். சரியா சொல்லு, ஒன்னேகால் படி வேலைக்கு அப்படித்தானே என்று. ஆமாங்க, வேலைக்கு ஒன்னேகால் படி கறக்குமாங்க, நான் தான் சொல்கிறேனே, தெரிஞ்சுதானுங்க சொல்கிறேன் என்று விளக்கம் கொடுத்தார் சுப்பையா. பசு ஒரு நாளைக்கு ஒன்னேகால் படி கறப்பதே உன்னை பிடி என்னை பிடி என்று ஆகிவிட்டது. முதலாளிக்கு கோபம் தாங்க முடியவில்லை. ஏய் சுப்பா, இங்கே வா என்று மிரட்டும் குரலில் அழைத்து அருகே வந்ததும் காதை திருகியபடி வேலைக்கு ஒன்னேகால் படி ஒன்னேகால் படி என்று அளந்து பார்த்தவன் போல சொன்னாயே, போய் பாரு பசுவோட லட்சணத்தையும் உன் பேச்சோட அர்த்தத்தையும். சுமார் ஒரு படி கறக்கும்னு கூட சொல்லலையே, ஒன்னேகால் படி அளந்து பார்த்த ஆசாமி போல் அல்லவா சொல்லி என்னை ஏமாத்தினே என்று ஏசினார். அதிலிருந்து சுப்பையா முதலாளியிடம் பேசும்போது பயந்து எதற்கும் சுமாராக என்று சேர்த்து பேச ஆரம்பித்து பழக்கமும் பயிற்சியுமாகி விட்டது அந்த வாழ்க்கை.
வேலாயுதத்திடம் வேலைக்கு வந்த பிறகு எப்படி போய்விடும்? எதற்கும் சுமார் சுமார் என்று இணைப்பு வைத்தே பேசி முதலாளியின் கோபத்தை அதிகப்படுத்திவிடும் நிலை ஏற்பட்டுவிட்டது. உனக்கு திட்டவட்டமாக சொல்ல தெரிஞ்சா சொல்லணும், இல்லை சுமாரா இப்படி இருக்கும்னு சொல்லணும், தெரியுதா என்று முன்னாள் முதலாளி பாடம் சொல்லி வைத்தார். அது பழக அதிலே தேர்ச்சி பெற நாளாயிற்று. ஆனால் அதிலே நல்ல தேர்ச்சி பெற்று அப்படி பேசுவது இயல்பிலேயே ஒரு பகுதி என்று ஆகிவிட்டது. பிறகு அதை விட்டு தொலை, எதையும் திட்டவட்டமாக கரெக்டாக சொல்லு என்கிறார் புதிய முதலாளி. பத்து ரூபாய் சம்பளம் அதிகம் கூட கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த சுமார் என்ற பதத்துடன் சுப்பையா ஏற்படுத்தி கொண்ட தொடர்பு லேசிலே போக மறுத்தது. இவ்வளவு சொல்லியும் கூட அன்று மாலை முதலாளி சுப்பையாவை கூப்பிட்டு தன்னோடு பேசிக்கொண்டு இருந்த ஒருவரிடம் காட்டி, நான் சொன்ன சுப்பையா இவர்தான், எனக்கு பெரியப்பா முறை, சொந்தம்தான், எல்லாம் சோளிங்கபுரத்து வழிதான் என்று அவரிடம் கூறிவிட்டு, ஏன்யா பையன் உன் மகன் நல்ல அழகு இல்லையா என்று கேட்டார். சுப்பையா சுமாராக இருப்பானுங்க என்று தானே பதில் சொல்ல முடிந்தது. வந்திருந்தவர் பத்து ஏக்கர் பூமிக்கு உடையவர். அவர் பெண்ணை தர ஏற்ற இடம் தேடி வந்திருக்கும் நேரம். அப்போது அந்த பாழை போன சுமார் போய் வேலையை கவனி என்று முதலாளி சிறிது பதட்டமாகவே கூறி அனுப்பிவிட்டார். அவர் பாவம் சுப்பையா மகனுக்கு நல்ல இடத்து சம்பந்தம் கிடைக்கட்டும் என்று நல்ல எண்ணம் கொண்டு தான் பேசிக்கொண்டு இருந்தார். சுமார் வந்ததே அவர் திட்டத்தை கெடுக்க. சுப்பையாவுக்கு இந்த சுமார் என்ற பதம் பழக்கமாகி விட்டதற்கு வேறொரு காரணமும் உண்டு. உண்மையே பேச வேண்டும், எதையும் சரியாக தெரிந்து கொண்டு பேச வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறை சுப்பையாவுக்கு. நமக்கென்ன தெரியும், நமக்கு எங்கெங்க தெரிய போகுது என்று எண்ணம் வேறு. அந்த பாவி மாட்டுத்தரகன் ஒன்னேகால் படி என்று சொன்னான். சரியா என்று பார்க்காமல் அளந்து காட்டு என்று கேட்காமல் எல்லாம் தெரிந்த மேதாவி போல் எஜமானரிடம் உளறியதால் அவருக்கு நஷ்டம், நமக்கும் கஷ்டம் என்று நினைத்து நினைத்து எதையும் திட்டவட்டமாக சொல்லக்கூடாது என்று முடிவுக்கு வந்ததன் விளைவு இந்த சுமார். வந்தவர் போன பிறகு வேலாயுதம் சுப்பையாவை கூப்பிட்டு, யோ நீ உருப்பட மாட்ட, ஆமாம் உன் பிள்ளைக்கு பெண் தர பாதி சம்மதம் சொன்னான் சோளிங்கபுரத்தான், கெட்டதே உன்னோட சுமார் வந்து கெடுத்ததே என்று கூறினார். சுப்பையாவுக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் மகன் அழகுத்தான் என்று எப்படி சொல்ல முடியும்? நம்முடைய கண்ணுக்கு அவன் அழகுத்தான் அழகாத்தான் இருக்கிறான். முதலாளியோட எண்ணம் எப்படியோ அதை தெரிந்து கொள்ளாமல் நான் எப்படி திட்டவட்டமாக சொல்ல சொல்லி வைத்தேன். கோபிக்கிறார், நான் என்ன செய்ய என்று முணுமுணுத்தபடி வீடு சென்று சோகமாக படுத்து விட்டார். தன்னை விட வயதில் குறைந்தவன் தான் குப்புசாமி. துணிக்கடையில் எவ்வளவு சாமர்த்தியமாக நடந்து கொள்கிறான். அதையும் தான் அவர் பார்க்கிறார். பார்த்து என்ன முயற்சி செய்தாலும் அடக்கமானவர். இருந்து என்ன? அதோ குப்புசாமியை பாருங்கள். ஏம்பா சாயம் எப்படி? நம்ம கடையில் வந்து நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாமா? அதிர்வேட்டு சிரிப்புடன் புடவையை காகித உரைக்குள்ளே போட்டு வந்தவரிடம் கொடுத்துவிட்டு காதின் இடுக்கிலே உள்ள பென்சில் எடுத்து பதினேழரை என்று பில் போட்டு கொடுத்துவிட்டு மற்றவர்களை கவனிக்கிறான்.
ஏன்பா சாயம் போகுதே உங்கள் கடை சேலை? எங்கள் கடை சேலையில் குத்தம் கிடையாதுங்க. நீங்கள் வெளுக்க போட்ட இடம் அப்படி இருக்குது. நாங்களா பொறுப்பு அதுக்கு? வெளுக்க எங்கேயும் போடலையே, நாங்கள் வீட்டிலேயே தான் தோய்த்து பார்த்தோம். என்ன சோப்பு போட்டீங்க? மல்லி மார்க் சோப்பு தான். அப்படி சொல்லுங்க. நான் திகைச்சு போனேன். கெட்டி சாயமாச்சே, அது எப்படி போகும்னு. அம்மா, புடவை விலை போட்டு வாங்குவது மட்டும் போதாது, சோப்பு தரமானதாக இருக்கணும். இருங்க. டேய் பையா, டேய் கிட்டு, அம்மாவுக்கு அல்லிமார்க் சோப்பு ஒரு பெட்டி வாங்கி வந்து கொடு. மூணு ரூபா கொடுங்கம்மா, இதை போட்டு பாருங்க சாயம் கக்குதான். வந்தவர்கள் திருப்தியாக போகிறார்கள். அல்லி மார்க் சோப்புக்கு குப்புசாமி தான் அந்த ஊர் முழுவதும் ஏஜென்ட். ஒரே கல் இரண்டு மாங்காய். இதையெல்லாம் பார்க்கிறார் சுப்பையா. ஆச்சரியத்தால் வாய்ப்பிழந்து நிற்கிறாரே தவிர எப்படி குப்புசாமி இத்தனை வித்தைகளை கற்றுக்கொண்டான் என்பதே புரியவில்லை. தனக்கு அந்த வித்தை வராது என்று எண்ணுகிறார். அது மட்டுமல்ல, அந்த வித்தை தனக்கு வேண்டாம், அது பாவம், கேவலம் என்று எண்ணுகிறார். சுப்பையாவின் சுபாவம் அவருக்கு வாழ்க்கையிலே பல கட்டங்களில் தொல்லை கொடுத்தது. ஆனால் ஒரு முறை அவருக்கு ஆபத்தையே உண்டாக்கிவிட்டது அந்த சுபாவம். ஊரிலே பெரிய வம்புக்காரன் சிகப்பன். அவன் ஒரு நாள் கடையில் கலகம் செய்து முதலாளியை தாக்கிவிட்டான். அங்கிருந்த கத்திரி கொண்டு குத்தவும் முயற்சித்தான். வழக்கு நடந்தது. சிகப்பனுக்கு வக்கீலாக வந்தவர் சாட்சிகளை மிரட்டி திணற அடிப்பதில் வல்லவர். எப்போதும் அடிதடி, கத்தி குத்து, தீ வைத்தல் போன்ற வழக்குகளில் அவர்தான் முன்னால் நிற்பார். குற்றவாளிக்கு வாதாட வெற்றி கிடைக்கிறதோ இல்லையோ, வழக்கு மன்றத்திலே அவருடைய வானவேடிக்கையை பார்க்க பலர் கூடுவார்கள். சிகப்பன் தாக்கியதற்கு சாட்சி கூற குப்புசாமி மட்டும் போதும், அவன் சமாளிப்பான். ஆனால் கலகம் நடந்த தினத்தில் குப்புசாமி குலதெய்வத்துக்கு கும்பாபிஷேகம் என்று கோடியூர் போய்விட்டிருந்தான். அன்று கடையில் இருந்தவர்களில் முக்கியமானவர் சுப்பையா. முதலாளி தன் வக்கீலிடம், இந்த ஆளை மட்டும் சாட்சி கூண்டில் போடாதீங்க, உளறி கொட்டி வழக்கை கெடுத்து விடுவான் என்று சொல்லி வைத்திருந்தார். சுப்பையாவுக்கு கூட நிம்மதியாக அந்த ஏற்பாடு தென்பட்டது. ஆனால் வழக்கை பதிவு செய்த போலீசார் சுப்பையா கடையில் இருந்ததை குறிப்பிட்டு இருந்தார்கள். சிகப்பனுடைய வக்கீல் கழுகாச்சலம் இதை மோப்பம் பிடித்து சுப்பையாவை சாட்சி குண்டுக்கு கொண்டு வந்து விட்டார். நடுக்கம் சுப்பையாவுக்கு. உம்மோட பேர் சுப்பையாவா? ஆமாங்க. எவ்வளவு வருஷமாக வேலை பார்க்குறீர்? சுமார் ஏழு எட்டு ஆகுதுங்க. எஜமானர் நல்லவரா இல்லையா? தங்கமானவர். உரக்க சொல்லாதையா, இது தங்க கட்டுப்பாடு காலம், நல்லவர். ஆமாங்க. சம்பளம் போதுமான அளவு கிடைக்குதா? சுமாரா. உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்வது பாவம் இல்லையா? பாவம்தானுங்களே. உப்பிட்டவர்களை உள்ளளவும் நினைக்க வேணுமில்லையா? அது தானுங்களே நியாயம், தர்மம். ஆகையினால் நீ உன் எஜமானருக்கு துரோகம் செய்ய மாட்டே. மனது வருங்களா? எஜமானருடைய நன்மை எதுவோ அதுக்கு அக்கறை காட்டுவே.
உள்ளது தானுங்க. அதனால தான் இப்போ உன்னுடைய எஜமானர் கொடுக்குற சம்பளத்துக்காக அவர் சார்பிலே பொய் சாட்சி சொல்ல வந்திருக்கிறேன்னு நான் சொல்கிறேன். அப்படி சொல்லாதீங்க, நான் பொய் பேச மாட்டேனுங்க. தெரியாதுங்க, பழக்கமே கிடையாதுங்க. தெரிய போகுது பார் உன்னோட சொரூபம். சரி, கடையிலே கலக்கம் நடந்ததாக சொல்கிறீங்களே, அப்போ மணி என்ன? மணி வந்துங்க பன்னிரெண்டு இருக்கலாமுங்க சுமாரா. இதோ பாரியா, இது கோர்ட்டு, நிஜம்தான் பேசணும், இழுத்து பேசுறது மழுப்புறது கூடாது. மணி என்ன? சுமார் பன்னெண்டு. சுமார் பன்னெண்டுன்னு ஒரு கணக்கு இருக்குதா? சரியாக சொல்லும் ஐயா. மணி பன்னிரெண்டு அடிச்சுதா? அடிக்க கால் மணி நேரம் இருந்ததா? அடித்து அரை மணி நேரமாச்சா? எப்படிங்க அப்படி சொல்ல முடியும்? சுமாராக பன்னெண்டு இருக்கும். கடிகாரத்தை பார்த்தீரா? இல்லைங்க. கடிகாரத்தை கூட பார்க்காம மணி தெரியுமா உமக்கு? லேசாக பசி எடுத்ததுங்க, அதில் இருந்து தாங்க சொல்கிறேன் சுமார் பன்னெண்டு இருக்கும்னு. ஓஹோ, உன் கடிகாரம் வயிற்றுல இருக்குதா? இருக்கட்டும் இருக்கட்டும். கடிகாரத்தை பார்த்து மணி சொல்லலை. ஆமாங்க. ஆகையாலே கலகம் நடந்த நேரம் மணி உனக்கு திட்டவட்டமாக தெரியாது. உனக்கு திட்டவட்டமாக தெரியாத ஒரு விஷயத்தை கோர்ட்டிலே சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு பேசுறியே, பேசலாமா? போகட்டும். அடிதடி நடந்தது அப்படித்தானே? வந்துங்க சிகப்பன் சிகப்பன் கதா காலட்சேபம் கூடாது. கேள்விக்கு பதில். அடிதடி நடந்ததா? நடந்ததுங்க. யார் யாரை அடித்தது? சிகப்பன் எஜமானரை தாக்கினார். இரண்டு கையாலையா ஒரே கையாலையா? அதை கவனிக்கலைங்க. பலர் பலர்னு சத்தம் கேட்டது. போட்டதும் உமக்கு பயம் ஏற்படலையா? பயந்தாங்க, உடலே நடுங்கி போச்சுங்க. கை கால் ஓடலைங்க. கண்ணை கெட்டியாக மூடிக்கொண்டேனுங்க. கண்ணை மூடிக்கொண்ட நீ சிகப்பன் தான் எஜமானரை அடிச்சான் என்று எப்படி சொல்லலாம்? சத்தம் கேட்டது. நீ கண்ணால் பார்த்தியா? இல்லைங்க. சிகப்பன் கத்திரியால் குத்து வந்தான்னு சொல்கிறாங்களே. ஆமாங்க, எஜமானர் பதறி கூவினாரு, கத்திரி கத்திரின்னு. கத்திரி கத்திரின்னு கூவினாரே தவிர சிகப்பன் என்னை கத்தியாலே குத்த வராருன்னு சொன்னாரா? அப்படி சொல்லலைங்க. அந்த கடையில் மூட்டை தூக்கி போடுற பையன் ஒருத்தன் உண்டா? மூணு பேருங்க. அதில் ஒருத்தன் பேர் கத்திரி இல்லையா? ஆமாங்க. நான் சொல்கிறேன், உன் எஜமானர் சிகப்பனை அடிக்க கத்திரி வேலையானை கூப்பிட்ட குரல் தான் உன் காதிலே கேட்டதுன்னு என்ன சொல்கிற? நான் என்னங்க சொல்ல முடியும்? என் காதிலே எஜமானர் கூவினது கேட்டது. உன் கண் மூடி இருக்குது, மணி தெரியாது, காதிலே சத்தம் விழுது. இது போதுன்னு நினைச்சி சாட்சி சொல்ல வந்து விட்டாயா? நான் மாட்டேன் மாட்டேன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேனுங்க. வழக்கு சிகப்பன் பக்கம் வெற்றியாகிவிட்டது. சுப்பையாவுக்கு வேலை போய்விட்டது. வீட்டில் மனைவி மெத்த வருத்தத்துடன் எதையும் தெளிவாய் புரிந்து கொள்ளணும், திட்டவட்டமாக சொல்லணும். இப்படி இருந்தாலொழிய யாரும் உங்களை வேலைக்கு வைத்து கொள்வாங்க என்று கூறினாள். உண்மைத்தான் கண்ணாத்தா, புரியுது. பழக்கமாகணுமே. இனி எதையும் திட்டவட்டமாக தெரிந்து கொண்டு தான் பேசணும். இனிமேல் பட அதே வேலைத்தான் எனக்கு, பாரேன் என்று தைரியம் கூறினார். அன்று முதல் அதே நினைப்பு. அந்த முறையை பயில ஆரம்பித்தார். ஆறு மாதத்துக்கு பிறகு கார்மேகம் என்பவரிடம் வேலைக்கு அமர்ந்தார். சுப்பையா போய் பொன்னியம்மன் கோயில் தெருவில் இருக்கிற கன்னியப்பன் தர வேண்டிய பாக்கியை வாங்கிக்கிட்டு வா என்று கார்மேகம் கூறினார். உடனே ஒரு சிறு குறிப்பு புத்தகத்தை எடுப்பார் சுப்பையா. கடிகாரத்தை பார்த்து பத்து இருபத்தைந்து என்று குறித்து கொள்வார். கடையை விட்டு இறங்குவார். திரும்ப வருவார். பாக்கி எவ்வளவுங்க என்று கேட்பார். கடை கணக்கு பிள்ளை. இங்கே வாயா, நீ போன உடனே அவன் கொடுத்து விடுவன் போல கரெக்டாக கணக்கு கேட்கிறியே, போயா போய் பாக்கி பணம் கொடுன்னு கேள் என்பார் சுப்பையா. விடமாட்டார். இல்லைங்களே, கரெக்டாக கணக்கு தெரியணும் பாருங்க, ஏன்னா என்ன பணம் சேரும்னு கேட்டால் நான் சொல்லணுமில்ல என்பார். கணக்கு பிள்ளை ஏட்டை பார்த்து எண்பது ரூபாய் அறுபது பைசா என்பார். அதை குறிப்பு புத்தகத்தில் எழுதி கொண்டு கிளம்புவார். பாதி வழி போகும்போதே யோசனை வந்துவிடும். பொன்னியம்மன் கோயில் என்று மட்டும்தான் சொன்னார்கள், வீட்டு எண் கேட்க மறந்துவிட்டோமே என்று. பலரை விசாரித்து வீடு கண்டுபிடிப்பார். முதல் வேலையாக குறிப்பு புத்தகத்தை எடுத்து வீட்டு நம்பர் இன்னது என்று குறித்து கொள்வார். உள்ளே உடனே போய்விட மாட்டார். தான் அங்கு வந்ததையும் கன்னியப்பன் வீட்டுக்குள்ளே போனதையும் நாளைக்கு தேவைப்பட்டால் மெய்ப்பிக்கக்கூடிய முறையில் தனக்கு தெரிந்தவர் ஒருவர் வந்ததும் அவருடைய பெயரை எழுதிக்கொள் என்று குறித்து கொண்டு பிறகுதான் உள்ளே போய் கன்னியப்பனை பார்த்து பேசுவார். நீ கார்மேகத்தோட கடையா? ஆமாம். கணக்கு பிள்ளையா? ஆமாம். பாக்கி வசூல் பார்க்க வந்தாயா? ஆமாம். நீ கார்மேகம் கடையாள்தான் என்று எப்படி எனக்கு தெரியும்? எழுதியிருக்கா உன் நெத்தியிலே? இதற்கு பதில் சொல்ல குப்புசாமி அல்லவா வேண்டும். சரி, இனி பாக்கி வசூல் செய்ய புறப்பட்டால் எஜமானரிடம் இருந்து ஒரு அடையாள சீட்டு வாங்கி கொண்டு தான் வர வேண்டும் என்று முடிவுடன் கடை திரும்புவார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் மிக முன்னேற்பாட்டுடன் நடக்க ஆரம்பித்து அந்த பயிற்சி முற்றி அந்த சுப்பையாவின் சுபாவமாக வளர்ந்துவிட்டது. அதன் பலனாக எந்த காரியமும் காலதாமதமின்றி நடப்பதில்லை. மற்றவன் சிட்டா பறந்து போய் காரியத்தை முடிக்கிறான். நீயும் இருக்கிறியே ஒரு மனுஷன், ஆமை மாதிரி எதை கெடுத்தாலும் விவரம் தெரியணும், ஒரு நோட்டு புத்தகத்தில் குறிக்கணும். சே சே சே, நீ உருப்பட மாட்டாயா? ஆமாம் என்று கூறி கார்மேகமும் சுப்பையாவை வேலையை விட்டு நீக்கிவிட்டார். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.